ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
திருத்தொண்டராக பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது ஏற்பட்ட ஒரு அனுபவம். அடையாறு அன்னை வேளாங்கண்ணி ஆலயத்தின் திருவிழா காலத்திலே திருத்தொண்டர்களாகி நாங்கள் நற்கருணை வழங்க அனுப்பப்படுவது வழக்கம். அன்று நவநாளின் மூன்றாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை, கூட்டம் அதிகமாக இருந்தது. நன்மை கொடுத்து கொண்டே இருந்தோம். அப்பொழுது ஒரு தாய் வந்தார்கள். அவர்களை பார்த்த பொழுது எனக்கு அவர்கள் இந்து என்பது எனக்கு தெரிந்தது. இருந்தாலும் கேட்பதற்கு அச்சமாக இருந்தது. பெரிய பொட்டு வைத்திருந்தார்கள். திவ்ய நற்கருணையை எடுத்து கையிலே தந்தேன். அப்பொழுது அவர்கள் அதை எடுத்து தன்னுடைய புடவையிலே மறைத்து கொள்ள ஆரம்பித்தார்கள். நான் பயந்து போய்விட்டேன். அம்மா வாங்க, உங்கள் பேர் என்ன? மங்களம். இது இந்துக்களெல்லாம் தரக்கூடாது என்று நாங்கள் சொன்ன நீங்கள் கேட்கலையா? தயவுசெய்து அதை கொடுங்க என்று திவ்ய நற்கருணையை நான் அவங்க கையிலிருந்து வாங்கி கொண்டேன். அந்த தாய்க்கு ஒரே அவமானமாக போய்விட்டது. அழுது கொண்டே அமர்ந்து விட்டார்கள். எனக்கு தர்ம சங்கடமாகிவிட்டது. திருப்பலி முடிந்தவுடனே நேராக அந்த தாயிடம் சென்றேன். என்னை மன்னித்து விடுங்கள், கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் நாங்கள் தர வேண்டும், உங்களுக்கு நான் தர சட்டம் அனுமதிக்கவில்லை, மன்னித்து விடுங்கள். அழுது கொண்டே சொன்னார்கள். எங்கள் வீட்டில் ஒரே சண்டை, என் மருமகளுக்கு குழந்தை இல்லை, என் மகன் தினமும் குடிச்சிட்டு வந்து என் மருமகள் அடிக்கிறான், எல்லாரும் போய் ஏதோ வாங்கினாங்க, நானும் வாங்கி என்னுடைய மருமகளுக்கு இதை கொடுத்தாக்கா குழந்தை உண்டாகும் என்று ஒரு நம்பிக்கையில் தான் நான் வந்தேன், மற்றபடி வேறு எதற்கும் நான் வரலை, கவலைப்படாதீங்க தாயே, நீங்கள் போயிட்டு வாங்க. அவருடைய நம்பிக்கை உண்மையிலே ஆழமாக என்னை தொட்டது. புது குருவாகி அன்னை பிரசன்னக வேளாங்கண்ணி திருத்தலத்திலே திருப்பலி வைப்பதற்காக சென்றிருந்தேன். திருப்பலி முடிச்சுட்டு கடற்கரையோரம் காலார நடந்து கொண்டிருந்தேன், பேண்ட் ஷர்ட்டில் தான். அப்போ திடீரென்று சாமி சாமி என் குரல் கேட்டது. இது எங்கே கேட்ட குரலை திரும்பி பார்த்தால் அதே தாய், அதே பொட்டு. மங்களம்மா நல்லா இருக்கீங்களா? சாமி உன் முகத்தெல்லாம் புண்ணையாக இருந்தது. என்னம்மா என்ன சந்தோஷமாக இருக்கீங்க? விசேஷம் சாமி, என் மருமகள் உண்டாகி இருக்கிறாள்.
இது பாசமுள்ள மக்களே, இது போன்ற ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை நம்மிடம் கூட இருப்பதில்லை. ஒரு இந்து தாய்க்கு நற்கருணை ஆண்டவர் மேல் இருந்த ஒரு நம்பிக்கை நம்மிடம் கூட இருப்பதில்லை. என்னுடைய வாசகங்கள் அதைத்தான் சொல்கிறது. இரண்டு நபர்களை குறிப்பிடுகிறது. சாரிபாத்து கைம்பெண், சிரிய நாட்டைச் சேர்ந்த நாமான். இருவருமே யூதர்கள் அல்ல. ஆனால் அவர்கள் யாவே இறைவன் மேல் வைத்த நம்பிக்கை அதிகம், மிக அதிகம். புதிய ஏற்பாட்டில் கூட புற இனத்தார்கள் இயேசுவின் மேல் அதிக நம்பிக்கை வைத்திருந்தார்கள். சீரபுனிஷியன் பெண், நூற்றுவ தலைவன், இவர்களெல்லாம் யூதர்கள் அல்ல. ஆனால் அவர்கள் ஆண்டவர் மேல் அதிக நம்பிக்கை வைத்திருந்தார்கள். யோசிப்போம், நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்கிறது? ஒரு உரோமை கத்தோலிக்கனாக என்னுடைய நம்பிக்கை எப்படி இருக்கிறது? ஆழமாக இருக்கிறதா? இல்லை என்றால் ஆண்டவரிடம் ஆழப்படுத்தும்படி கேட்போம். ஆமீன்.